பந்த பாசத்திற்கு பெயர் போன ஒரு ராசி கடகராசி. கடக லக்னக்காரர்கள் தாம் பாசம் வைத்த ஒருத்தர் அழுவதை கண்ணுல கூட பார்க்க சகிக்காத ஒரு ராசி கடகராசிக்காரர்கள். நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இருதயத்தை மையமாக சொன்ன கடகராசிக்காரர்கள் சந்திரனை அம்சமாக பெற்றிருப்பதனால பந்த பாசத்துக்காக எந்த எல்லை வரையும் போவாங்க. தாம் பாசம் வைத்த ஒரு உயிருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா விட்டே கொடுக்க மாட்டாங்க. என்ன ஒண்ணுனா பாசமெல்லாம் ஒன்லி வந்து அவுட் கோயிங் மட்டும்தான், நோ இன்கமிங். இவர்கள் பாசத்தை காமிச்சு விட்டு அந்த பாசத்தை ரிசீவ் பண்றதுக்கு, அந்த பாசத்தை பெறுவதற்கு, அந்த பாசத்திற்காகவே ஏங்கி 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 வாழ்க்கையில முக்கியமான தருணங்களை எல்லாம் கோட்டை விடக்கூடிய ஒரு ராசி கடகராசி. அது கடக லக்னத்திற்கும் பொருந்தும். என்ன காரணம்னா இங்கேயே வீக்னஸ் ஆயிடுவாங்க. அந்த செவ்வாய் தைரிய வீரிய கிரகமான செவ்வாய் வந்து இவர்களுடைய ராசியில நீச்சம் படுறதுனால இவர்கள் அந்த பாசத்துக்கு ரொம்ப கட்டுப்பட்டவர்களா இருக்கிறதுனால நியாய தர்மம்லாம் பேசிக்கிட்டு குரு உச்சம் பெறதுனால தான் எந்த நிலையில இருக்கிறோமோ அந்த நிலையில இருப்பவர்களுக்கு ரொம்ப விசுவாசமாக நடந்துக்கிட்டு அடுத்த முயற்சிக்கு போகாமலே உட்கார்ந்து வைக்கிறதுக்கும் இது ஒரு முக்கியமான ஒரு காரணமா இவர்களுக்கு உண்டாகி போயிருது. அதனால.